ஆனால் ஸ்மிருதி நூல்கள் எல்லாமே அநீதின்னு சொல்லிட முடியாது.
சொல்ல முடியாது.
அதைத்தான் பல பேர் மனுஸ்மிருதி அந்த நாட்டில் இவ்வளோ நடந்துச்சு. ஸ்மிருதி நூல்களை பற்றி நிறைய ஆய்வுகள் நடந்திருக்கு.
ஆமா. ஓ!
பிரிட்டிஷ் பீரியடில் ஒரு அதை இவ்வளவு நுணுக்கமாகலாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் சில திருத்தங்கள் வருது, அதுக்கு ஒரு அதாவது அமெண்ட்மெண்ட்ஸ் மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
எவ்வளவோ நடந்தது.
ஓஹோ!
அதெல்லாம் ஸ்மிருதி நூல்களை கற்று அதை எது எதுக்கெல்லாம் இப்போ hindu ஒரு இது வச்சுங்களேன், அதாவது வாரிசு உரிமையை கிளைம் பண்ணுவதற்கான உரிமை கோருவதற்கான சட்டங்கள் அப்படின்னு சொன்னால் அதற்கே தனியாக எல்லாம் சட்டப்பிரிவுகள்.
ம். மேரேஜ் ஆக்ட். ஆமா. ம். ஓஹோ!
Mains law of Hindu customs and லான்னு ஒரு நூல் இருக்குது.
ம். ம்.
அதைத்தான் இவர் சேஷாத்ரி சீனிவாச ஐயங்கார் அதை ஒரு விரிவாக விளக்கி அதில் உள்ள சில விமர்சனம் செய்து ஒரு பெரிய நூலை எழுதியிருக்கார்.
ம். ஓ! shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். அரியன அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாண்டியர்கள் பற்றி பார்க்கும்போது தமிழ்நாட்டின், அதாவது தமிழுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அப்படி இருந்தாலும் கூட பாண்டியர்கள் பற்றி இன்னும் சில சந்தேகங்கள், கேள்விகள் வந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக கல்வெட்டு ராமச்சந்திரன் ஐயா அவர்களை வரவேற்கிறோம். ஐயா, இப்போ ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ நம்ம வந்து ஒரு சீரீஸாக ஒரு ஆரம்பத்திலேருந்து ஆரிஜின்லேருந்து நம்ம வரிசையாக நம்ம கேள்விகள் கேட்டுட்ருக்கோம். முதலாவதாக அவங்களுடைய வட இந்திய தொடர்பு என்ன அப்படின்னு கேட்டோம். அப்புறம் வந்து இந்த மெகஸ்தனிஸுடைய குறிப்பு, அதுக்கப்புறம் பாண்டியர்கள் பற்றிய ஆதாரம் அப்படின்னா சங்க இலக்கியங்கள் தான். இப்போ இந்த சங்க இலக்கியங்களில் வரக்கூடிய பாண்டியர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வடிவலம்ப நின்ற பாண்டியன் அப்படின்னு ஒரு பாண்டியன் வராரு. அப்புறம் வந்து நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இதே போல் இன்னொரு சில பாண்டியர்களுடைய பெயர்கள்லாம் வந்து குறிப்பிடுறாங்க. இவங்க வந்து நிலந்தரு திருவிர் பாண்டியன், இது போல இவர்கள்லாம் வந்து உண்மையில் வாழ்ந்தவர்கள் தானா அல்லது ஒரு லெஜெண்டரி மாதிரியா, இல்லை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ நின்ற சீர் நெடுமாறன் என்பது சங்க இலக்கியம் இல்லை.
ம். இல்லை.
ஆமாம், அது ஒரு சின்ன அது திருத்தம்.
ம்.
என்னன்னா, நின்ற சீர் நெடுமாறன் சம்பந்தர் காலத்து மன்னன்.
ஓ, சமந்தர் காலம். ஓ ஓ, ரைட் ரைட்.
அந்த கூன் பாண்டியன் சொல்றவன் தான். கூன் நிமிர்ந்ததுனால நின்ற சீர் நெடுமாறன்.
நின்ற சீர் நெடுமாறன், ரைட் ரைட்.
அந்த கூன் நிமிர்ந்ததை பற்றி கூட ஒரு பாட்டு உண்டு, வேந்தனும் ஓங்குகன்னு பாடினார்ல, அதை வச்சு சொல்லுவாங்க.
ம். ஆ ஆ ஆ. ஓ ஓ.
வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக அப்படின்னு சொன்னபோது அவன் கூன் நிமிர்ந்ததுன்னு சொல்லி அந்த நின்ற சீர் நெடுமாறன் பிறகு அது ஒரு 7ஆம் நூற்றாண்டு தொடக்கம்.
ஆனினம். ஓகுங்க. ஓ ஓ, கூன் நிமிர்ந்தது. ஆ, நல்லது. 7ஆம் நூற்றாண்டு.
வடிம்பலம்பன் என்ற பாண்டியன் நிலந்திருதிருவின் நெடியோன் என்பது சொல்லப்போனால் நீங்கள் சொல்லுவது போல ஒரு பட்டங்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம். ம். ஓஹோ.
ஏன்னா ஒரு வடிம்பலம்ப நின்ற பாண்டியன் என்பதே கடல் அலைகள் காலை தழுவ நின்றவன் தான்.
ஆமாம். ம்.
அலைகடலில் வேல் எறிந்தவன், வடிவேல் எறிந்த வான்பகை பொறாது குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள.
ம். ஆமாம். ம்.
அந்த வடிவேல் எறிந்தது யார், எதற்காக எறிந்தான், அதை பற்றி ஒரு கதைகளாக பார்த்தோம்னா கடற்கொள்ளையர்களை அழிச்சிருக்கலாம்.
ம். ம்.
அது கடலிலிருந்து நிலப்பகுதியை மீட்பதற்காகன்னு ஒரு கருத்து சொன்னாலும் நிலந்திருதிருவின் சொன்னாலும் கூட அதை பற்றி வெவ்வேறு விதமான விளக்கங்கள் உண்டு.
ஜெயிச்சிருக்கலாம். ம். ம். நிரந்தர திருவிழா இருக்கு. ம்.
அந்த ஒரு சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய அந்த இதுக்கு அடியார்க்கல்லார் உரை வேற மாதிரி.
ம். ம்.
அந்த முத்தூற்று கூற்றம் இன்றைக்குள்ள தேவகோட்டை பகுதிகளெல்லாம் அவன் மனம் தளராமல், அதாவது இப்போ கடலில் பெரும்பகுதி போயிடுச்சான், அதனால மனம் தளராமல் சோழ நாட்டு எல்லை பகுதியான முத்தூற்று கூற்ற பகுதியெல்லாம் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தவன் அவர் பொருள் எடுக்கிறார்.
ஓ. ம். ம். போயிடுச்சு. ஓஹோ.
கடல் கொண்ட ஏழு ஏழு பனை நாடு, ஏழு தங்க நாடு, இப்படியெல்லாம். இது கடல்கோள்களை பற்றிய ஒரு ஒரு கற்பிக்கப்பட்ட ஒரு இதாக தான் தெரியுது.
ஆ.
மிகப்பெரிய ஒரு கடல்கோள்லன்னா குமரி கண்டமெல்லாம் அந்த மாதிரி கொடுங்கடல் கொள்ளங்கிறது அது ஒரு உண்மை அல்ல, உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை.
ம். அதெல்லாம் வாய்ப்பில்லை. ம். ம். ம்.
கடல்கோள்கள் நடந்திருக்குது, பல நிலப்பகுதிகள் உள்ளே போயிருக்கு.
நடந்திருக்கு.
ஆனால் மிகப்பெரிய கண்டமே உள்ளே போச்சுங்கிறதெல்லாம் அது அதோட காலம் என்பது மிக பழைய காலம்லாம் இல்லை.
வாய்ப்பில்லை. ஆமாம்.
கிமு ஒரு 4000க்குள்ள அந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் அது நிலவியல் சார்ந்தது.
மனுஷங்க நடந்தது. ஆமாம் ஆமாம்
அது இந்த பாண்டியர் குடியோடு தொடர்புடையதா என்பதெல்லாம் தெரியாது.
ஆமாம்.
இப்போ நிலந்தரு திருவின் நெடியோன் என்பது மகாபலியிடமிருந்து நிலத்தை மீட்ட அந்த வாமனாவதாரம் திரிவிக்கிரமனை சொல்றது வழக்கம் உண்டு. ஆமாம், சேரர்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு பட்டம் உண்டு.
ஆமாம். ஓஹோ.
அப்போ அது பாண்டியனுக்கு மட்டும் உரியதுன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
எனவே நிலந்தருதிரி இப்போ உதாரணமாக சேரநாடும் கடலிலிருந்து பரசுராமன் மீட்டதாக, மழு எறிந்து மீட்டதாக உண்டு.
மீட்கதாக ஒரு இது உண்டு.
இதெல்லாம் அடிப்படையில் முருகனும் வேல் எறிகிறான், பரசுராமன் மழு எறிகிறாரு.
ஆமாம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு கடல் பகுதியில் ஒரு இந்த கடல் கொள்ளையர்களை எல்லாம் அடக்குனதாக கூட குறிக்க முடியும்.
ஓ.
இன்னொன்று ட்ரைபல், அந்த பழங்குடிகளிடமிருந்து நிலத்தை மீட்டு இப்போ வானாதிராயன் ஒரு முற்பட்ட ஒரு அவனை பாதாள உலகத்துக்கு அனுப்பி விடுகிறார் திரிவிக்கிரமன்.
ஓ. ஆமாம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு நிகழ்வைத்தான் சொல்லக்கூடிய ஒரு அடைமொழியாகத்தான் பார்க்க வேண்டியது.
ஓ. அடைமொழியாக இருக்கும். இப்படி சொல்லும்போது <clears throat> குறிப்பாக இந்த பழங்குடி அப்படின்னு ஒன்று சொன்னீங்க. இப்போ ஒரு சமீபமாக ஒரு படம் வந்தது, யாத்திசை அப்படின்னு சொல்லி. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் வந்து ஒரு பூர்வ குடியாக ஒரு மறவர்கள் யாரிடமோ இருந்து அதை வந்து பறிக்கிறார். அதை பறித்து பிராமணர்களுக்கு வந்து தானம் கொடுத்துடுறார். அந்த அவர்கள் வந்து மீண்டும் வந்து பாண்டியர்களோட சண்டை, அதாவது அந்த பிராமணர்களிடம் நிலத்தை பறித்து விடுகிறார்கள். பாண்டியன் வந்து மறுபடியும் அந்த நிலத்தை எடுத்து பிராமணர் கொடுத்து விடுகிறார் அப்படின்னு ஒரு செப்பேடு செய்தி இருக்கிறதாகவே வந்து கேள்விப்பட்டேன். அப்படின்னா பூர்வக்குடிகளுடைய, நம்ம சோழர்களுக்கு கேட்ட அதே கேள்விதான், பூர்வக்குடிகளை வென்று அவர்களுடைய நிலத்தை வந்து எடுத்து பிராமணர்களுக்கு கொடுத்துற வழக்கம் வந்து பாண்டியர்களுக்கு இருந்ததா?
இல்லை, அதாவது இது முழு தவறானது அல்ல.
ம்.
அதான் ஒரு இதில் கம்பலை மறவன் என்பவனிடமிருந்து நிலத்தை மீட்டதாக
ஆமா, கம்பலை எனும் மறவர். ஆமா. ம்.
பாண்டியன் மீட்டதாக ஒரு திருச்செங்கோட்டில் கிடைத்த ஒரு செப்பேடு.
ம். ம். ம்.
அது நின்றசீர் நெடுமாறன் காலத்தை சேர்ந்த செப்பேடு.
ஆ ஆ.
அப்போ அந்த கம்பலை மறவன் யார்?
யார்? ம்.
இப்போ ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பழங்குடிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இப்போ வானாதிராயன்னு எடுத்துங்க, மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட தான் நிலத்தை மீட்கிறார்.
ம். ஆமா.
அது ஒரு அசுரர்கள் என்று சொல்லக்கூடியது ஒரு இனக்குழு உண்மை.
ஓ.
அவர்கள் திராவிடர்கள்னெல்லாம் இல்லை, அசுரர்.
ம்.
ஏன்னா அகுரா என்ற பெயர் பாரசீக இருக்கு.
ஆமா. அங்க பாரசீக வரைக்கும் போகும். ம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு குழுவிடமிருந்து வேறொரு குழு நிலத்தை மீட்குது.
ஏற்று. ம்.
இப்போ முருகன் இந்திரனை தாரகாசுரன் வீழ்த்துகிறான்.
ஆமா. ம்.
தாரகாசுரனை வீழ்த்தி முருகன் இந்திரனுக்கு மீண்டும் இது கொடுக்குறான் என்பது முருகன் பிராமணர்கள் சார்பாக அது பண்ணானா?
பதவியை கொடுத்தோம். ம்.
அப்படி அர்த்தம் கிடையாது. அதாவது ஒரு நிலத்தை மீட்கும் போது அதுக்கு அடுத்ததாக அங்கு யாரை குடியேற்றி என்ன நிர்வாகத்தை அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள் இருக்கு. இப்போ சோழர் காலத்திலேயே பல சதுர்வேதி மங்கலங்கள் உருவாகுது.
அப்படிங்கிறது உருவாயிருக்கு.
அந்த சதுர்வேதி மங்கலங்கள் எல்லாம் உருவாவது என்பது ஒரு ஒரு சட்டபூர்வமான ஒரு நிர்வாக நடைமுறையை புதிதாக அறிமுகப்படுத்துகிறார்கள் அர்த்தம்.
ஓ.
அந்த அறிமுகப்படுத்தினது என்பது இதை இப்படி பாருங்க. அதாவது ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு கிராமிய வாழ்க்கை நகர்ப்புறம் சார்ந்த வாழ்க்கையாக மாறுதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ஆமா.
அதற்கான என்னென்ன நிர்பந்தங்கள் தேவைகள் எல்லாம் எப்படியெல்லாம் மாற்றமடைகின்றன, அதற்கு ஏற்ப அந்த அமைப்பு மாற்றமடையணும்.
ஆமா. இருக்கு.
இல்லைன்னா அது காலத்துக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ள முடியாமல் போயிடும்.
ஓ! முடியாம
அப்போ இதுதான் பல்லவர் காலத்திலையும் இதுதான் நடக்குது. சோழர் காலத்துக்கு பிறகு பல்லவர் காலத்தில் ஏராளமான சதுர்வேதி மங்கலங்கள் உருவாக்கப்படுகின்றன.
நடந்திருக்கு. உருவாக்கு.
சதுர்வேதி மங்கலங்கள் உருவாக்கப்படுவதற்கான பின்னணி என்ன என்று சொன்னால், சமூகம் வந்து பல நாகரிக நடைமுறைகள் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாகும்.
ம். ஆமா. ம்.
இப்போ நீங்கள் பதிற்றுப்பத்தில் வரக்கூடிய ஒரு சமூக அமைப்புக்கும் சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய சேரநாட்டை பற்றிய சமூக அமைப்புக்கும் பல வேறுபாடுகள் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு. ஓஹோ!
ஏராளமான தொழில்நுட்ப மாறுதல்கள் ஏற்பட்டுருச்சு.
ம். ம். ம்.
அதற்கு சமகாலத்தில் குப்தர்கள் காலத்தில் தான் நம்ம அந்த அயன் பில்லர், துருப்பிடிக்காத இரும்பு பில்லர் பார்க்குறோம்.
ஆமா. பெரிய அதிசயம்.
அப்போ தொழில்நுட்ப மாற்றங்கள் நிறைய வர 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 அதற்கு ஏற்ப சமூக அமைப்பு பல நிலங்களை நன்சை நிலங்களாக மாற்றுது.
ம். மாறுது.
இப்போ ஆமாம், வேளாண்மை என்பதை அதை அந்த இடத்துல வேளாண்மை என்பதை நம்ம மூன்று விதமான விவசாயமாக பார்க்க வேண்டியிருக்கு.
அதாவது வேளாண் உற்பத்தி பெருகுது, தொழில் வளம் பெருகுது. ஓஹோ! ம்.
அதாவது ஒன்று தோட்டப்பயிர் விவசாயம், ஒன்று புன்புல விவசாயம், மூன்றாவது தான் நன்சை விவசாயம்.
ம். நன்செய். ம்.
இந்த தோட்டப்பயிர் விவசாயம் என்பது இன்றைக்கும் மரங்கள் நட்டு அது பெண்கள் தான் அறிமுகப்படுத்தினதாக மானிட வேளாளர்கள் சொல்கிறாங்க.
பார்க்குறோம். ஆமா. ஓஹோ!
காரணம் என்னவென்றால் தோட்டப்பயிரை பாதுகாக்க வேலி மட்டும்தான் தேவை, கடும் உழைப்பு தேவையில்லை.
ஆமா. தேவையில்ல. ஓ!
இப்போ இந்த தோட்டப்பயிருக்கு என்ன தேவை? வேலி.
வேலி. ம்.
ஆனால் இன்னைக்கு வேலி என்பது என்ன நில அளவையை குறிக்க பயன்படுது? நஞ்சை நிலம். எத்தனை வேலி நிலம்? ஏன் நன்சை நிலத்துக்கு வேலி தேவையில்லை, வரப்பு தான் தேவை.
இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. தேவையில்ல. ஓ! ஆமா, ஆமா. வரப்பு கட்டி தான் பண்ணுவாங்க.
வரம்பு.
ஆமா. ம்.
ஏன் வரம்பு என்ற வார்த்தை வராமல் வேலி, இத்தனை வேலி நிலம் வருது?
ம்.
விவசாயத்தில் மாற்றம் ஏற்பட்ட போது பழைய பல டெர்மினாலஜி அப்படியே அவங்க சுவீகரித்துக் கொள்கிறார்கள்.
பெயர்கள் அப்படியே இருக்கு. கன்டின்யூ ஆகுது. ஓஹோ!
உதாரணமாக மா, குழி, வேலி இதெல்லாம் தான் நிலங்களை குறிக்கிறது.
ம்.
இது எதுவுமே நன்சை நிலம் சார்ந்தது இல்லை.
ஆமா. ஓஹோ!
அப்போ ஆரம்பம் தோட்டப்பயிர் விவசாயம், அது பெண்களால் உரிமாகப்பட்டது.
ஆரம்பம் வந்து தோட்டம் தான். ம்ஹ்ம்.
உதாரணமாக காமாட்சி தான் வேளாண்மை கற்றுக் கொடுக்கிறாள்னே வருது.
ஆமா. ஆமாமா.
எது? அந்த காஞ்சி நம்ம சேக்கிழாருடைய பெரிய புராணத்தில் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணத்தில் காமாட்சி தவம் செய்கிறாள்.
ஓஹோ!
இங்கே வந்துட்டு அப்புறம் அர்ச்சனை செய்கிறாள், அந்த தழுவ குழைந்த கதை.
ம்ஹ்ம். ஓ!
அப்புறம் அவ திரும்பி கையில போகும்போது வேளாளர்களிடம் இருநாழி நெல்லை கொடுத்து இதை பயிர் செய்து அனைத்து 32 அறங்களையும் வளருங்கள்னு சொன்னதாக வருது.
பெருக்கங்கள்.
ஆனால் காமாட்சிக்கு பேரே மாங்காடு காமாட்சி.
மாங்காடு. ஓ!
மாமரத்தின் கீழே தான் அவ இருக்கிறா.
ஓஹோ!
அதாவது தோட்டப்பயிர் விவசாயத்தை கற்றுக் கொடுத்தவள்னு தான் அர்த்தம்.
தோட்டப்பயிர். ஆமா. ம்ஹ்ம்.
ஆனால் அது காலப்போக்கில் விவசாயம் என்றால் நன்சை விவசாயம். ஏன்னா தானிய விவசாயத்தில் குறிப்பாக தானியங்களில் நெல், கரும்பு இதெல்லாம் மிக உயர்ந்த ஒரு பயிர்கள் ஆயிடுது.
ம். ஆமா. ம். பயிர்களா?
அதனால் இந்த கதைகள் எல்லாமே நன்சை நிலத்தோடு மாற்றிக்கொள்கிறார்களே தவிர விவசாயத்தில் பூர்வக்குடி விவசாயத்தில் தோட்டப்பயிர் விவசாயம் தான் பெண்களால் அறிவிக்கப்பட்டது.
அப்படியே.
மிக மிக பழமையான விவசாயம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தண்டலை உழவு என்று பெயர்.
தண்டலை.
பெரும்பாணாற்றுப்படையில் இது வருது. தண்டலை உழவு என்பது தொடர்ந்து, அதாவது மீண்டும் மீண்டும் வருடம் முழுவதும் ஏதாவது மாறி மாறி பலன் கொடுத்துக்கிட்டே இருக்குமா.
ம்.
அந்த மாதிரி மரங்கள் உள்ளதுதான் தண்டலை உழவு.
ம்ஹ்ம். ம்.
இந்த சென்னை ஒட்டி எத்தனை ஊர்கள் தண்டலம்னு இருக்கு.
தண்டலம். ஆ.
இந்த தண்டலம் என்பது என்னன்னு சொன்னால் பெங்கால் வரைக்கும் உண்டு. இதை பற்றி ஆராய்ச்சி செய்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஹார்டிகல்ச்சரிஸ்ட், அதாவது இந்த டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட்னு பேர்.
ஓஹோ! ம். ஹார்டிகல்ச்சர். ம்ஹ்ம்.
டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அந்த ரெயின் ஃபாரஸ்ட்லாம் ஒவ்வொரு மரமும் 60 அடி 70.
ஆமா. பெருசா.
இங்கே டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட் அப்படி இல்லை. ஆனால் இந்த மாமரம் போல் இந்த மரங்கள் அத்தனையுமே டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட் சேர்ந்தது.
ம்ஹ்ம். ம். ஓ!
வங்காளத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு காலத்தில் ஒரு 5000 6000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த இதுதான் அந்த தோட்டப்பயிரினுடைய தொடக்கம்.
ஒன்று போல.
இதெல்லாம் காலப்போக்கில் இயற்கையாக உள்ளது.
ம்ஹ்ம். ம்.
அது காலப்போக்கில் அப்புறம் தோட்டப்பயிர் விவசாயத்துக்கு வருது. அதற்கு பிறகு ஏரியூர் நாடுன்னு அப்புறம் பிடிச்சி நன்சை விவசாயத்தில் கொண்டு வரப்படுது.
ம். ம். ஓ!
அதனால தான் தண்டலம் என்ற பெயர் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு.
ஆஹா.
இந்த தண்டலங்கோடு தொடர்புடையது அந்த பத்மாவதி என்ற நாக தெய்வத்தினுடைய இதுவும் வருது.
ஓஹோ!
அது காமாட்சியை முதல்ல பதுமமா நாகத்தின் புற்றில தான் தவம் செய்கிறார் காஞ்சிபுரத்தில்.
ஓஹோ!
எனவே இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது விவசாயமே பல்வேறு கட்டங்களில் வந்து அப்புறம் இறுதியாகத்தான் நன்சை விவசாயத்துக்கு வருது.
ம். ஆமா. ஆ. சமூக மாற்றம் இருக்கு.
நிச்சயம் அந்த மாதிரி பல மாற்றங்களை எல்லாம் நம்ம உட்படுத்தி தான் இதில் ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கு.
ம். Right, right. ஆகவே மொத்த மொத்தமா நம்ம பார்க்கும்போது எதையோ உன்னை பூர்வ குடிகளிடம் பறித்து இவர்களிடம் கொடுத்து விட்டார்கள் அப்படிங்கிற போது ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு அரசியலுக்கு பயன்படுத்துறாங்க.
அதான் அதாவது இந்த முதல்ல இதை எப்படி பார்க்கணும்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட நாகரிக ஒரு கிராமிய வாழ்க்கை முறையிலிருந்து பழங்குடி சமூக அமைப்பிலிருந்து இன்னொரு சமயத்துக்கு மாறும் பொழுது சமூகம் மேம்பாடு அடையும் பொழுது, இப்போ இன்றைக்கு தானிய விளைச்சல் என்பது எவ்வளோ முக்கியமாயிடுது.
ம். ம். மாறுது.
இன்னைக்கு அரிசி தான் நெல், அரிசி தான் அரசியலே, அரசியல் தான் அரசியலே தீர்மானித்தா சொல்லுவோம் 67ஆம் ஆண்டில்.
ஆமா. ம். ம்.
ஏன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு தானியம் என்பது குறிப்பாக அரிசி என்பது பொதுவான ஒரு உணவாயிட்டுது.
ஆமா.
ஆனால் இப்படியே தான் காலங்காலமாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் கூட கொங்கு நாட்டில் பல பகுதிகளில் தினசரி அரிசி சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க.
இல்ல. ஓ!
கம்பு, கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுது வாழ்க்கை முறை.
மாறுது. ம்.
இதற்கு நாகரிகம் என்றும் நம்ம சொல்லிக்கொள்வோம்.
ரைட்.
அப்புறம் கருப்பட்டி, வெல்லம், ஒரு காலத்தில் கருப்பட்டி காப்பி தான் இப்போ ஊர்களில் கிடைக்கும்.
ம்.
ஆனால் அது நாகரிகம் அல்லன்னு மாதிரி அப்புறம் அஸ்கா சர்க்கரைக்கு வந்தோம்.
ம். ம்.
இது போல் மாற்றங்களை எல்லாமே புரிந்து கொள்ளாமல் உடனே அங்கிருந்து பிடுங்கி இப்படி கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
<laughs> ஆ.
ஆனால் இதில் வந்து ஓரளவுக்கு உண்மை உண்டு.
ம்.
என்ன காரணம்னா, முதன்மையான காரணமாக நான் பார்ப்பது, இப்போ சங்க காலத்தில் நீதி நிர்வாகம் யாரிடம் இருந்தது?
ஆ. ம்.
அரசர்களிடம் தான் இருந்தது.
அரசன். ஆ.
எந்த அரச கரிகாலன் நரைமுடித்து சொல்லான் முறை செய்தான் வருது.
ஆமா.
நெடுஞ்செழியன் கண்ணகி இதுலையே அந்த அரசவையில் நெடுஞ்செழியன் தான் நீதி வருது.
ம். ஆமா. ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
நீதி என்பது பிராமணர்களுடைய கண்ட்ரோலில் இல்லை, ஆதிக்கத்தில் இல்லை.
இல்ல. ஆ.
காரணம், ஸ்மிருதி நூல்கள் என்று நம்ம சொல்லக்கூடிய நூல்களினுடைய ஒரு அப்ளிகேஷன், அந்த அதை இது பண்ணி அதை பயன்படுத்தி நீதி செய்கிற முறை என்பது சங்ககாலத்தில் இருந்தால் தெரியல.
ம். இல்ல. ஓஹோ!
அப்போ சங்க காலத்தில் நீங்கள் நாற்பால் இருந்தது, வேற்றுமை தெரிந்த நாற்பால்.
ஆமா.
உடனே நம்ம வந்து இப்போ அந்தணர் அரசர் வணிகர் வேளாளர், அரசர் அந்தணர் வைசிகர் வேளாளர் தான்,
ஓஹோ! அரசர் தான் முதல் வர்ணம்.
அப்படி தான் இருந்திருக்க முடியும்.
முடியும்.
பாண்டியனுடைய இதில் வேற்றுமை தெரிந்த நாற்பாலும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவன் அன்கட்படுமேன்னு சொல்வதில் முதல் அரச வர்ணமாக தான் இருக்க முடியும். காரணம்
எகிப்துல ஃபரோஸ் தான் மொத. அதுக்கப்புறம் தான் இவங்க அந்த மாரி.
அப்படிதான் இருக்க முடியும். காரணம், அராஸ் என்ற சொல்லுக்கே எலாமைட் மொழியில நீதிமன்றம்னு அர்த்தம்.
ஓ! ஓ!
அர்ஷ்தத் என்ற சொல்லுக்கு அவஸ்தன் மொழியில நீதி தேவதைன்னு அர்த்தம்.
அடடா!
எனவே இந்த அரசு, அராஸ், அர்ஷத் இதெல்லாமே நீதி சார்ந்த. அதனால தான் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்.
அறம் கூற்றாகும். ஆமா.
பொருநராற்றுப்படையில் அரசியல் பிழையாது அறநெறி காத்து. அப்போ அரசியல்னு சொன்னாவே நீதி நிர்வாகம்னு தான் அர்த்தம்.
அப்பா! ம்.
ராஜன்யா என்ற சொல் தான் இதில் வருது.
ஆமா.
அந்த புருஷ சுக்தத்தில் சத்ரியா என்ற சொல் வரல.
புருஷ சூக்தம். ராஜன்யம். ஆமா.
அப்போ அரசன், அரசன் இருந்தால் ராஜன், ராஜன்யா, இந்த சொல் அரசு என்பதில் தான் வந்திருக்கணும். நீதி என்று பொருள் அதுக்கு.
ஓஹோ! ம்.
அப்போது யோசிச்சு பாருங்க, சத்ரியா என்ற சொல், க்ஷத்ரம் என்றால் பலம், படைபலம் முக்கியம்.
பலம். ம்.
ஆனால் அரச நீதிக்கு நீதி முக்கியம்.
நீதி தான் முக்கியம்.
நீதியை காப்பதற்காக அவன் படைக்கலம் இயந்திரான். அப்படி பார்க்கும்போது சங்க காலத்தில் அரசர்கள் நீதி. அடுத்து உடனே களப்பிரர் காலம் வருது.
ஆ.
களப்பிரர்களுடைய முதன்மையான ஒரு பெருமிதம், வரலாற்று பெருமிதம் எது? பழையனூர் நீலியினுடைய கதை.
ஆ.
பழையனூர் நீலிக்காக அந்த நீதியை நிலைநாட்டுவதற்காக அடைக்கலம் அடைந்தவர்கள் உயிரை காப்பதற்காக தவறி விடுகிறார்கள் இந்த வேளாளர்கள்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
பழையனூர் வேளாளர்கள் 70-79 பேரும் உயிர் துறக்கிறார்கள் தீக்குளித்து.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்போ அதை இதில் சேக்கிழார் சொல்றாரு, ஒரு தட்டில் அந்த பழி இருக்குதான், அதாவது நீலியினுடைய பழி, அந்த மணிகனுடைய உயிரை காக்க முடியாமல் போயிடுச்சு, அடைக்கலம் அடைந்த உயிரை காக்க முடியாமல் போயிடுச்சு.
ம். ம். ஆமா.
இன்னொரு தட்டில் 79 வேளாளர்கள் உயிர் இருக்குதான்.
ம்.
தராசு தட்டில் சமம் வைத்து நீதியை நிலைநாட்டியவர்கள்.
அப்பா! ம்.
எனவே நீதி வேளாளர்கள்கிட்ட வந்தது.
ம், ம்.
அப்போ புரியுது, அதாவது நீதி என்பது அரச குலத்தவர்களுக்கு உரியதுன்னு சொல்லக்கூடியதிலே மாற்றம் வருது. அப்போ மாற்றம் வரும் பொழுது அந்த இடத்துல தான் அந்தணர் அரசர் வைசிகர் வேளாளர்னு மாற ஆரம்பிக்குது.
மாற்றம் வரும். ஓஹோ!
அப்போது இந்த களப்பிரர் காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா முதல்ல பூலாங்குறிச்சி கல்வெட்டில் பிரம்மதேயம் வந்துடுது.
ம். ஆமா. ம்.
அப்போ குடியேற்றப்படக்கூடிய பிராமணர்கள் வெறும் ஒரு இது மாதிரி அல்ல, அதாவது புரோகிதர்கள் போல உள்ளவர்கள், நீதிமான்கள், சட்ட நுணுக்கம் தெரிந்தவர்கள்.
அல்ல. ஓ!
அதனால தான் அந்த ஸ்மிருதி என்ற நூல்கள் ஸ்மார்த்தர்கள்.
ம். ம். ம்.
அப்போ பல்லவர்கள் காலத்திலிருந்து தான் நீதித்துறை என்பது பிராமணர்கள் கிட்ட வருது.
ஆமா. வருது. ம்.
இப்போ அது சடனாக வந்திருக்க முடியாது.
ம். ம்.
அதற்கு இன்னொரு ஒரு எதிர்வினையாக இருக்க முடியும். எதுன்னு சொன்னீங்கன்னா மகேந்திர பல்லவனுடைய மத்தவிலாச பிரகசனத்தில் அதை பார்க்க முடியும்.
ஓ! ஆமா.
அந்த கபாலிகன் அந்த குடிச்சிட்டு அவன் இந்த புத்த பிக்ஷுக்கிட்ட சண்டை போட்டுருக்கும்போது பாசுபதன் ஒருத்தன் வருவான்.
காபாலிகன். ஆமா. ம். ஆமா.
வந்து ஏன்பா அவரை போய் தொல்லைப்படுத்துகிற, நீதிமன்றத்துக்கு போ, அங்கே போய் ஒரு இந்த மாதிரி வழக்கு தொடுத்தீங்கன்னா நீதி கட்டிரும், அவரை தெருவில் நின்றுட்டு அவர்கிட்ட உன் கபாலத்துக்கு வேணும்னு சண்டை போடலாமா நியாயம் என்னன்னு சொன்னோன்னா அவன் என்ன சொல்லுவான்னா கபாலிகன், ஆமாம் இந்த காஞ்சிபுரத்தில் நீதி எப்படி இருக்கு தெரியாது, அங்கே ஒரு புத்த பிக்ஷு தான் உட்காந்துருப்பான், அவன் எனக்கு சாதகமாக சொல்லுவான்.
ம். ஆ. வரும். ம். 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 ஓ! Right, right, right.
ரெண்டாவது காயில காசு இருந்தாலும் நீதி விலைக்கு வாங்கிடலாம், எதுவும் இல்லை, இருந்த கபாலத்தையும் இவன் திருடிக்கிட்டான், நான் எப்படி அங்கே நீதிக்கு?
Ah. Ah.
அப்போது ஒரு அரசன் எழுதுறான் இதை.
Ah. Right, right.
காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆள்கின்ற மத்த விலாச அந்த மகேந்திர பல்லவன் மத்த விலாச பிரகசனம் என்ற பெயரில் தன்னுடைய நீதி நிர்வாகத்தையே கிண்டல் பண்றான்னா அவன் என்ன சொல்ல விரும்புகிறான்?
ஓ! ஆ.
பௌத்த மதம் தேவையில்லாமல் அரசியல் தலையிட்டு நீதி நிர்வாகத்தை அது தன்னுடைய ஆதிக்கத்தில் வைத்திருக்கிறதுங்கிறத அவன் அது ஒரு புலம்பல் மாதிரி தான் அது.
ஓஹோ! அப்பா! ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ இப்போ பாருங்க, இதற்கு பிறகு ஒரு 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுல புத்த மதம் அழிஞ்சு இலங்கைக்கு போயிடுது.
ம். ம், ம். ம். போயிடுது. ஆமா. ம்.
அந்த இடத்துல நீதி நிர்வாகத்தில் ஸ்மார்த்த பிராமணர்கள் உட்காந்துரும்.
ஓஹோ!
எனவே இதெல்லாம் வரலாற்றை இப்படித்தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு.
<laughs> நடக்குது. ஆ.
சங்ககாலத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வருது. ஒரு பக்கம் வேளாளருடைய சித்திரமொழி பெரிய நாட்டார் மெய்கீர்த்திலே பார்த்தீங்கன்னா உத்தம நீதி உயர் பெருங்கீர்த்தி முத்தமிழ் மாலை முழுவதும் உணர்ந்த சித்திரமொழி பெரிய நாட்டம்.
ம். அவங்களுடைய எழுச்சியும் இருக்கு. ம்.
ஏன் உத்தம நீதி என்று போடணும்?
ஓ! ம், ம்.
அவர்கள் நிரூபித்து விட்டார்கள், தாங்களும் அரச வர்ணம் என்ற வர்ண பிரிவினர் அல்லவே தவிர அவர்கள் தாங்களும் அரசருக்கு சமமான நீதிமான்கள் என்பதை நிரூபித்து விட்டார்கள்.
ஆமா. ம். சமமானவர்கள்.
ஒரு பக்கம் பௌத்த இதுக்கு எதிர்வினையாக பிராமணர்களுடைய ஸ்மிருதி வல்ல பிராமணர்களுடைய அப்போ நகரங்கள் உருவாகுது, நீதி நிர்வாகம் இன்னும் விரிவடையுது.
ம். ஆமா. ம். உருவாகுது. ம்.
விரிவடையும் போது இந்திய நாடு தழுவிய ஒரு ஸ்மிருதி நூல்களுடைய அப்ளிகேஷன், அதனுடைய ஒரு பயன்படுத்தக்கூடிய பயன்பாடு அதிகரிக்குது.
ஓ! அப்ளிகேஷன். அதிகரிக்கும்.
இதெல்லாம் தான் காரணம் என்பது இதெல்லாம் புரிந்து கொண்டு பார்க்கும்போது இது சரித்திரத்தின் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு நிர்பந்தம் என்று சொல்லலாமே தவிர இது அநீதி என்று சொல்ல முடியாது.
ம். நிர்பந்தம். ம். சொல்ல முடியாது.
அதாவது இது முற்றிலும் நியாயமானது என்று நான் சொல்ல வரல. ஒவ்வொரு வரலாற்றிலும் அதற்கான நியாய அநியாயங்கள் உண்டு, அதை நீங்கள் சொல்லுங்க.
ம், ம், ம். ஆமா.
ஆனால் ஏதோ ஒன்றும் தெரியாதவங்ககிட்ட இருந்து பரீட்சை இவங்ககிட்ட கொடுத்துறாங்க என்று சொல்லுவது அப்போ அரசர்கள் எல்லாமே வெள்ளந்தியா அப்படியெல்லாம் அர்த்தம் இல்லை.
ம். அதேதான், அதேதான், அதேதான். கரெக்ட்டு. ஆ. அருமை.
அரசர்களுக்கு ஒரு காலகட்டத்தோடு அரசர்கள் கையிலிருந்து நீதி நிர்வாகம் விடுபட்டுருது.
ம். விடுபட்டுருது.
நீங்கள் 7, 8ஆம் நூற்றாண்டில் தான் சொன்னோம், மகேந்திர பல்லவன் காலத்திலேயே நீதி நிர்வாகம் அவங்க கையில் இல்லை.
ம். ம். அருமை.
அப்போ அதற்கு பிறகு அவர்கள் நிச்சயமாக பிராமணியத்தை தென் இதுலேயே பார்த்தீங்கன்னா கூட பாண்டிய நாட்டிலேயே கூட அப்புறம் ஸ்மிருதி நூல் வல்ல அந்தணர்கள் கையில், பிராமணர்கள் கையில் நீதி நிர்வாகம் வந்துடுது.
ம். ம். ஆமா. ம். வந்துடுது.
அதுதான் பின்னால் ஒரு சொல்ல போனால் பிரிட்டிஷ் காலத்தில் அந்த கிழக்கிந்திய கம்பெனியுடைய நிர்வாகம் வரும் பொழுது ஏன் பிராமணர்கள் எல்லாருமே வக்கீல்களாக இருந்தார்கள்?
ம், ம். ஆமா. ம். ஆ.
இந்த
அந்த Tradition இருக்கனால. ஓஹோ!
அதனால்தான். எனவே இந்த ஒரு வரலாற்றை நம்ம இதோடு பார்க்கும் பொழுது
அருமை. ம். ம்.
அப்புறம் அதற்கு பிறகு வந்து இன்றைக்கு ஜனநாயகமயமானதுனால நீதி நிர்வாகம் என்பது அந்த மனுஸ்மிருதியோ ஸ்மிருதி நூல்களுக்கு தொடர்புலாம் போயிடுது.
ம். ஜனநாயகம் வந்துச்சு. ஆமா. இல்ல. ஆமா.
ஆனால் ஸ்மிருதி நூல்கள் எல்லாமே அநீதின்னு சொல்லிட முடியாது.
ம். சொல்ல முடியாது.
அதைத்தான் பல பேர் மனுஸ்மிருதி அந்த நாட்டில் எவ்வளோ நடந்துச்சு. ஸ்மிருதி நூல்களை பற்றி நிறைய ஆய்வுகள் நடந்திருக்கு.
ஆமா. ஓ!
பிரிட்டிஷ் பீரியடில் ஒரு அதை இவ்வளவு நுணுக்கமாகலாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் சில திருத்தங்கள் வருது, அதுக்கு ஒரு அதாவது அமெண்ட்மெண்ட்ஸ் மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
எவ்வளவோ நடந்திருக்கு.
ஓஹோ!
அதெல்லாம் ஸ்மிருதி நூல்களை கற்று அதை எது எதுக்கெல்லாம் இப்போ hindu ஒரு இது வச்சுக்கங்களேன், அதாவது வாரிசு உரிமையை கிளைம் பண்ணுவதற்கான உரிமை கோருவதற்கான சட்டங்கள் அப்படின்னு சொன்னால் அதற்கே தனியாக எல்லாம் சட்டப்பிரிவுகள் உண்டு.
ம். மேரேஜ் ஆக்ட். ஆமா. ம். ஓஹோ!
Mains law of Hindu customs and லான்னு ஒரு நூல் இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
அதைத்தான் இவர் சேஷாத்ரி சீனிவாச ஐயங்கார் அதை ஒரு விரிவாக விளக்கி அதில் உள்ள சில விமர்சனம் செய்து ஒரு பெரிய நூலை எழுதியிருக்கிறார்.
ம். ஓஹோ!
அந்த மாதிரிலாம் உண்டு.
சூப்பர். அருமை, அருமை. ரொம்ப ஒரு நுணுக்கமான விஷயம். ஒரு நல்ல வார்த்தை ஐயா சொன்னார். வரலாற்று நிர்பந்தம். வரலாற்றை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவு வேண்டும் முதல்ல. அதாவது வரலாற்றை எடுத்துக்கொண்டு அதுல ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொண்டு நமக்கு பிடிக்காத பிரச்சாரத்தை அதுல இருந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. வரலாற்று போக்கில் எப்படியான சமூக மாற்றங்கள் நடந்திருக்கு, அந்த மாற்றங்களுக்கு ஈடு கொடுக்க அரசர்கள் என்னெல்லாம் செய்தார்கள், அதனுடைய ஒரு பகுதி தான் வந்து இந்த படத்துல காட்டப்படுகிறது போல பிராமணர்களுக்கு தரப்பட்ட நிலம். இதை பத்தி ரொம்ப அருமையாக ஐயா வந்து சொல்லியிருந்தாரு. இது போக இந்த நீதி பரிபாலனத்தில் பௌத்தர்கள் வந்து எந்த அளவு குறுக்கீடு பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு ஆதாரபூர்வமான ஒரு பாயிண்ட்டை வந்து ஐயா சொல்லியிருக்காரு. மத்த விலாச பிரகசனம் பத்தி நம்ம கேட்டிருந்தாலும் கூட இந்த ஒரு விஷயத்தை நுணுக்கமாக கவனிச்சிருப்போமா அப்படிங்கிறது தெரியாது. அடுத்ததான் பாண்டியர்கள் பத்தி முக்கியமா அவங்களுடைய போர் முறைகள் பத்தி எல்லாம் கூட நம்ம பேச வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த காணொளிகள்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.